கெங்கவல்லி-ல sqft வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயில இருந்து பிளாட்ஸ் வேணுமா?
வேணுமா? கிடைக்குமா?
வணக்கம் ஆத்தூர் மக்கள், இன்னைக்கு நம்ம கெங்கவல்லியில் லொகேட் ஆயிருக்க பிரமஹா டெவலப்பர்ஸோட ராயல் சிட்டி வந்திருக்கோம். இந்த பிளாட்ஸ் பாத்தீங்கன்னா கம்மிங் சண்டே அன்னைக்கு காலையில ஏழரை மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள கிராண்டா ஓபன் பண்ண போறாங்க. இந்த opening plus maths group of கம்பெனியோட எம்டி பிரகதீஷ் குமார் சார் தலைமையில நடக்க போகுது. இன்னும் நிறைய சீஃப் கெஸ்ட்லாம் வர போறாங்க. ஸோ கண்டிப்பா நீங்களும் வந்துருங்க.
பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பிரமஹாவோட மூணு லே அவுட்டை சிக்ஸ்டீன் அன்னைக்கு லான்ச் பண்ண போறாங்க. இவங்களோட பாத்தீங்கன்னா கங்கவெளியிலே ராயல் இருக்கு, டைமண்ட் சிட்டி இருக்கு. ஆத்தூர்ல பாத்தீங்கன்னா இவங்களோட கோல்டன் சிட்டி இருக்கு. ஸோ இவங்களோட பாத்தீங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டி பிளாட்ஸ், முப்பத்தி மூணு அடி அகல தார் சாலைகள் இருக்கு, அகலமான டிரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்கு. எல்லா பிளாட்ஸுக்குமே மின் இணைப்புகள் இருக்கு. டிடிசிபி அரசு அங்கீகாரம் பெற்ற பிளாட்ஸ். அனைத்து மனைகளுக்கும் தனித்தனி குடிநீர் வசதி ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. Twenty four into seven C C T V facility இருக்கு. அது மட்டும் இல்லாம இருபத்தி நாலு மணி நேரமும் செக்யூரிட்டி ஃபெசிலிட்டி கொடுத்திருக்காங்க. நல்ல இயற்கையான சுற்றுச்சூழல்ல இந்த பிளாட் அமைஞ்சிருக்கு. என்ட்ரன்ஸ் கேட்டு, மரக்கன்றுகள்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு சூப்பரான பிளசண்டான அட்மாஸ்பியர்ல இந்த பிளாட்ஸ் அமைஞ்சிருக்கு. இந்த பிளாட்ஸ்ல இருந்து வெறும் ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல அனைத்து அரசு அலுவலகங்களும் அமைஞ்சிருக்கு. அனைத்து மத வழிபாட்டு தலங்களும் அமைஞ்சிருக்கு. மருத்துவமனைகளும் அமைஞ்சிருக்கு. பள்ளி வளாகங்களும் நியர்பைல அமைஞ்சிருக்கு. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கு. நம்ம பிரமஹா டெவலப்பர்ஸோட ராயல் சிட்டி எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம கெங்கவல்லி-ல கெங்கவல்லியில இருந்து பெரம்பலூர் போற ரோட்ல இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் நியர்பைல லொகேட் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பா எல்லாரும் விசிட் பண்ணுங்க.